இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற ஸ்ரீமதி Kavitha Ramanujam I R S, அடிஷனல் கமிஷனர் income tax, சென்னை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஏற்பாடு செய்த திரு செந்தில் முருகன் அவர்களுக்கும், ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கும் பிரம்மஸ்ரீ அருள்ஜி அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கும் பத்மகுமார் அவர்களுக்கும், ஸ்ரீமதி அனிதா அவர்களுக்கும் என்னுடைய தாழ்ந்த வணக்கங்கள். நான் என்னெல்லாம் பேசணும்னு நினச்சேனோ அதெல்லாமே அவங்களே பேசிட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கிட்ட பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து உட்காந்து பார்த்தபோது உங்களை எல்லாம் கவனித்த போது எனக்கு ரொம்ப சிம்பிளான ஊர், குழந்தைங்கள்லாம் அழகாக அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் நான் இப்போ தான் திருப்பி பார்க்குறேன் சென்னைக்கு அப்புறம்.
ஸோ அந்த குழந்தைங்க அழகாக அந்த ட்ரெஸ்ஸு, பாவாடை சட்டை அது மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கிறது என்னுடைய குழந்தை பருவத்தை ஞாபகப்படுத்துச்சு. சென்னையில் இந்த மாதிரி மாடர்னான கல்ச்சரை பார்த்துட்டு திருப்பி என்னுடைய ஊருக்கு நான் இருந்த காலத்துக்கே திருப்பி வந்த மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சு. ஸோ அப்போ நான் நினச்சேன், ஓகே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆளுங்க, இவங்களுக்கு நிறைய அவேர்னஸ் வேணும் அப்படின்னு நான் நினச்சேன். இல்லை, இங்கே பே மேடையில் பேசினவங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும், பேப்பர் படிக்கணும், செல்ஃபோன் முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும். நீங்கள் செல்ஃபோனை இந்த இடத்துல அனுமதிக்காதது தான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா செல்ஃபோன்னால் குழந்தைங்க கெட்டு போகிறது ரொம்ப அதிகம். அது எல்லாரும் நம்ம கேள்வி தான் படுறோமே தவிர விசிப் நேரடியாக யாரும் பார்த்தது கிடையாது. என்னோட குழந்தையே அந்த செல்ஃபோனால் வந்து கண்ணில் பவர் ஏறி ஏறி அதிகமாக இருக்கிறத நான் கண் கூட பார்த்துட்ருக்கேன். இங்கே இருக்கிற பசங்க எல்லாமே கிட்டத்தட்ட என்னோட குழந்தையோட வயசு தான். நான் வந்து என்னோட பையன் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஸோ நான் என்னோட பையனுக்கு என்னோட குழந்தைக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே மேடையில் பேசினப்ப எல்லாரும் சொன்னாங்க, ரொம்ப பெரிய விஷயம் எக்ஸாம் படிக்கிறது, ரொம்ப கஷ்டமான விஷயம், நீங்கள்லாம் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும், படிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருங்க. நான் உங்களுக்கு நிறைய சிம்பிளான விஷயங்களை சொல்லித்தரேன். அதை நீங்கள் வேறு யார்கிட்ட இருந்தும் கற்றுக்க வேணாம். என்னுடைய ஓன் லைஃப் நான் எப்படி வந்தேன்றதுலேருந்து உங்களுக்கு சொன்னாலே நிறைய உங்களுக்கு புரியும் ஏன் இதை நான் சொல்கிறேன்றது. இந்த பேரண்ட்ஸை நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா பேரண்ட்ஸோடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அந்த எக்ஸாம் கிராக் பண்ணவே முடியாது. இது குழந்தைங்க பாஸ் பண்ணல, ஆக்சுவலாக பேரண்ட்ஸும் சேர்ந்து பாஸ் பண்ணுறீங்க. எக்ஸாம்ன்றது நீங்கள் சேர்ந்து அந்த ஜேர்னியில் இருக்கிறீங்க, சேர்ந்து பாஸ் பண்ணுறீங்க. உண்மையாக சொல்லப்போனால் அதுதான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணி இன்டர்வியூலாம் கொடுக்குறப்ப எங்கள் அப்பாவும் நானும் சேர்ந்து தான் இன்டர்வியூவே கொடுத்தோம். அப்போ நான் சொன்னேன், எங்கள் அப்பாவும் நானும் தான் சேர்ந்து பாஸ் பண்ணியிருக்கோம். ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டட் சைல்டு. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப என்னுடைய ப்ரிஃபரன்சஸ் எல்லாமே எங்கள் வீட்டை வந்து நிறைய கஷ்டங்களுக்கு உள்ளாக்கியிருக்கு. ரொம்ப ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். ஆவரேஜ்னால் பிலோ ஆவரேஜ். குழந்தை பருவத்தில் நான் பேசிக்கலி தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எனக்கு தமிழே வராது. ஃபஸ்ட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எனக்கு தமிழே தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல்ஸில், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் தமிழே கற்றுக்கிட்டேன். ஸ்கூல் டேஸில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் அப்பா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் சேர்த்து விடுறாரு. அந்த ஃபிஃப்த்து முடித்ததுக்கப்புறம் எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கல, நான் அந்த ஸ்கூல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஐ வித்ட்ரான் வித்ட்ரா பண்ணி திருப்பி வேறு ஒரு ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. அதே மாதிரி தான் எல்லா ஸ்டேஜ்லேயுமே ஃபஸ்ட்டு எங்கே சேர்த்து விட்றாங்களோ அங்கே படிக்க மாட்டேன். காலேஜ் படிக்கிறப்பையும் அப்படி தான். ஃபஸ்ட்டு ஒரு காலேஜில் சேர்த்து விடுவாங்க, ஒரு கோர்ஸில் சேர்த்து விட்டாங்க. இல்லை எனக்கு இந்த கோர்ஸ் இஷ்டம் இல்லை, ஜுவாலஜி படித்தேன் ஃபஸ்ட்டு நான். எனக்கு இந்த கோர்ஸ் இஷ்டம் இல்லை, நான் தமிழ் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி தமிழ் படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நான் தமிழ் லிட்ரேச்சர் ஏன் எனக்கு இஷ்டப்பட்டேன் அப்படின்னா, எல்லோரும் ரொம்ப வித்தியாசமாக பார்ப்பீங்க. என்ன தமிழ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்களா, கண்டிப்பாக ஒரு நடக்கிற காரியமே கிடையாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் நான் தமிழ் லிட்ரேச்சர் படித்தது ஒரு எனக்கு தமிழ் மேலே ஆர்வம் வந்தது. இந்த பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிலாம் நிறைய நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. பண்ணியிருக்கீங்களா? பசங்களா உங்களை தான் கேட்குறேன், பண்ணியிருக்கீங்களா? ம் ஸோ அந்த சமயத்தில் நான் தமிழை படித்ததுனால எனக்கு தமிழ் மேலே ஒரு ஆர்வம் வந்துச்சு. டிகிரிலே நான் தமிழ் தான் எடுத்து படித்தேன். ஸோ இப்போ எந்த இடத்துல கொண்டு சேர்த்து விட்டாலும் அந்த இடத்த விட்டுட்டு நான் எனக்கு இது பிடிக்கல, இந்த ஆப்ஷன் எனக்கு பிடிக்கல, இந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்கல, காலேஜ் பிடிக்கலன்னு சொல்லி எங்கள் அப்பாவை நான் நிறைய கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஏன்னா ஃபினான்ஷியலாகவும் அது ஒரு பெரிய பேர்டன் தான். ஒரு இடத்துல ஃபீஸை கட்டிட்டு திருப்பி அதை வாங்கி இன்னொரு இடத்துல அதை நஷ்டப்பட்டுட்டு இன்னொரு இடத்துல சேர்த்து விடுறதுன்றது எங்கள் அப்பாவுக்கு நிறைய கஷ்டத்தை நான் கொடுத்துருக்கேன். So such a complicated child. Even call school படிக்கிறப்பே வந்து நிறைய மற்ற பசங்க மாதிரி ரொம்ப அதிகமாக சீரியஸாக படிக்கிற கேண்டிடேட் நான் கிடையாது. இதில் ரெண்டு மூணு மித்தெல்லாம் நான் உடைக்கணும்னு நினைக்கிறேன். எக்ஸாம் படிக்கிறதுன்றது ரொம்ப சீரியஸ் அஃபேர், ரொம்ப படிக்கணும், ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும் அப்படின்லாம் நிறைய மித் இருக்குது. டென்னு டென் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. டென் தேர்ட்டி டு லெவன், இப்போ ஆல்மோஸ்ட் லெவன் தேர்ட்டி. எல்லாருக்குமே ஒரு தூக்கம் சொக்குற டைம். கரெக்டாக என்கிட்ட அந்த நேரத்தில் மைக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது பண்ணுறது ஒரு கண்டிப்பாக சேலஞ்சிங்கான விஷயம்தான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம எல்லாமே வந்து ஒரு இன்ட்ராக்டிவாக இருந்தோம்னா இன்னும் இது வந்து நான் சொல்கிறதுக்கும் இஷ் இஷ்டம், நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கும், உங்களுக்கு கேட்குறதுக்கும் இஷ்டம் இருக்கும். இல்லைன்னா நான் வந்து சொல்கிறது வந்து ஒன் வேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முக்கியமாக வேணும்னு நினைக்கிறீங்க? அந்த பையன் நல்லா படிக்கணுமா? ஓகே, நல்லா படிக்கணும்னு நினைப்போம். ரொம்ப டாப்பராக இருக்கணும் அந்த கிளாஸில், ரொம்ப நல்லா படிக்கணும்னு நினைப்போம். அப்புறம் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஃபினான்ஷியலாக செட்டில்டாக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாவோ இல்லைன்னா வந்து ஒரு நல்ல காலேஜ் ப்ரொஃபஸர் அந்த மாதிரி ரொம்ப படித்தவங்களாவோ அப்படி தான் இருக்கணும்னு நினைப்போம். வேறு மீடியம், தமிழ் மீடியமில் படித்தா பாஸ் பண்ண முடியாதுன்னு நினைப்போம். தென் நம்ம வந்து எப்போவுமே டாப்பர், ஃபஸ்ட் ரேங்க்கு, ரொம்ப அவேராக, எப்போவுமே ஸ்கூலில் வந்து செல்ல பிள்ளையா, பசங்க வந்து டீச்சர் வந்து எப்போவுமே தட்டி கொடுத்து பேசுவாங்க, ஓ இவங்க தான் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அக்ரி பண்ணிக்கிறீங்களா? இல்லை வேறு ஏதாவது வேணும்னு நினைக்கிறீங்களா? சொல்கிறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு வந்து பேசுகிறதுக்கு இன்னும் விஷயம் தெரியும். சொல்லுங்கள், வேற என்ன இருக்கணும்? ஆர்வம் இருந்தால் போதும், சூப்பர். வேற என்னம்மா? தன்னம்பிக்கையாக விடாமுயற்சியாக பண்ணணும். நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கே புரிஞ்சிருச்சு. ஏன்னா படிக்கணும்னா முதல்ல இந்த ஃபைனான்ஸு, மீடியம், நம்ம பெருசாக வந்து பணம் வச்சுருக்கணும், இல்லை ரொம்ப நல்லா படிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை முதல்ல விடுங்க. ஏன்னா அது தேவையில்லாத ஒரு பேர்டன், நம்மளே நமக்கு போட்டுக்கிற ஒரு தடை, அது நம்ம ஒரு சான்ஸு, நம்மளே ஒரு மனசில் வந்து ஒரு ஆப்ஷனை வச்சுக்கிறோம். ஓகே, இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம படிக்க முடியும், இல்லைன்னா நம்ம படிக்க முடியாது, அதனால நம்மகிட்ட எதுவும் கிடையாது, இதில் ஒன்று கிடையாதுனால நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது, இப்படி தானே நினைக்கிறோம்.
ஸோ அது எல்லாமே தப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் ஃபைனான்ஷியலி ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஃபேமிலியிலேருந்து வந்த ஆள். எங்கள் அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு குரூப் ஃபோர் எம்ப்ளாயி, ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாரு. எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய ஃபேமிலி. ஸோ அதனால் அந்த ஃபேமிலி எல்லாரையும் பார்க்கணுன்றதுனால எனக்கு படிக்க வைக்கிறதுக்குன்னு தனியாக எந்த எஃபர்ட்டும் அவர் எடுக்கல. ஸ்கூல் டேஸ் படிக்கிற வரைக்குமே நான் ஏதோ ஸ்கூல் போவேன் வருவேன். எப்போவும் கரெக்டாக மாதத்தில் ஒரு நாள் மாட்டுவேன் எங்கள் அப்பா கிட்ட. உங்களுக்கே தெரியும் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு கொடுக்குறப்ப எங்கள் அப்பா கிட்ட நான் கண்டிப்பாக மாட்டுவேன். ஏன்னா எனிவேஸ் நான் வந்து மேக்ஸில் கண்டிப்பாக ஃபெயில் ஆகிடுவேன். மேக்ஸில் ஃபெயில் ஆகி அந்த ரெட் லைன் போட்டு தான் என்னோடய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டே வரும். சைன் வாங்குறப்ப எங்கள் அப்பாட்ட நல்லா அடி வாங்குவேன். இது ஒன்று தான் நான் எங்கள் அப்பா கிட்ட மாட்டுற நாள். மற்ற நாள்லாம் அவர் நான் என்ன படிக்கிறேன் எது படிக்கிறேன்றதை கூட கண்டுக்க மாட்டார். பட் when it change, நான் வந்து ஒரு லெவன்த்து டுவெல்த்து அந்த சமயத்தில் தான் கொஞ்சம் சீரியஸாக படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு அதோடைய இன்ட்ரெஸ்ட்டு, படிக்கிற இன்ட்ரெஸ்ட்டு அது எல்லாமே வந்துச்சு. மீடியம் மீடியம் நான் தமிழ் மீடியமில் தான் படித்தேன். தமிழ் இங்கிலீஷ் மீடியமில் படிக்கல. இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற அளவுக்கு அப்போ வசதியும் கிடையாது எங்கள் அப்பாவுக்கு. ஸோ மீடியம் நான் தமிழ் மீடியம். ஆப்வியஸ்லி நான் படித்தது உங்களுக்கு தமிழ் லிட்ரேச்சர்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன். ஸோ எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த பொண்ணு என்ன தான் ஆக போகுது, எது சேர்த்து விட்டாலும் இதுலேருந்து வித்ட்ரா பண்ணிடுது, அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிடுது, இது என்ன தான் படிக்க போகுதுன்ற ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. அடுத்த கட்டமாக அம்மா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இதுதான் வந்து அல்டிமேட்டாக எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிறது. என் என்னோட வீடும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. ஸோ கல்யாணம்லாம் பேசணும் அப்படின்னு எங்கள் அம்மா முடிவு பண்ணுறப்ப தான், இல்லை இல்லை நான் வந்து பிஹெச்டி பண்ண போகிறேன், பிஜி முடித்தேன், யூஜி முடித்தேன், பிஜி முடித்தேன், பிஹெச்டி படிக்க போகிறேன், நான் வந்து தமிழ் லிட்ரேச்சர்லேயே பிஜி பண்ண போகிறேன், பிஹெச்டி பண்ண போகிறேன்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சொன்னார், இல்லைம்மா நீ வந்து எக்ஸாம் எழுது, எக்ஸாம் எழுது, கவர்மெண்ட் வேலைக்கு போ, கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்கு போ அப்படின்னாங்க. ஸோ கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுன்றது அப்போ வந்து பெரிய ப்ரெஸ்டீஜியஸான விஷயம். இப்போ கூட அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸான விஷயம் தான். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் வேலைன்றது நம்மளோட நம்ம மட்டும் உயர போகிறது கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கிற ஃபேமிலியே உயரப்போகுது, நம்மளை சுற்றி இருக்கிற சமுதாயமே உயரப்போகுது. அது ஏன் அப்படின்னா, இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு கேர்ள் சைல்டாக இருந்து ஒரு சாதாரணமான ஒரு கிராமத்துலேருந்து வந்த ஆள், நானே படிக்கிறதுக்கு ஒரு போராட்டமாக இருக்கிறப்ப என்னோட பின்னால் வர சமுதாயத்தை, என்னோட பின்னால் வர தங்கி தம்பி தங்கைகள், என் ஃபேமிலியில் இருக்கிறவங்களெல்லாம் படிக்க வைக்கிறதுன்றது எல்லாருக்குமே அதே மென்டாலிட்டி இருக்காது. எங்கள் அப்பாவுக்கு அந்த மென்டாலிட்டி இருக்குன்னா மற்ற எல்லாரும் அதே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ மற்றவங்க எல்லாரும் எப்படி படிப்பாங்க? நான் படித்து முன்னேறி போனாதான், ஓ கவிதா மாதிரி நீ வந்து எக்ஸாம் எழுது, கவிதா மாதிரி நீ படி. ஸோ அந்த ஏதோ ஒரு கவிதாவோ பொன்னியோ செல்வியோ ரேவதியோ தேவைப்படுறாங்க சமுதாயத்துக்கு. அப்படி இல்லை அப்படின்னா எந்த பேரண்ட்ஸாலையும் ஒரு உதாரணம் இல்லாமல் குழந்தைங்களை வந்து படிக்க வைக்க முடியாது, அதுவும் பர்டிகுலர்லி பொன் குழந்தைங்கள. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு சேலஞ்சு எங்கள் அப்பா வந்து படிக்க சொல்கிறாரு, எக்ஸாம் படிக்க சொல்கிறாரு. எனக்கு பெருசாக அவ்வளோ விருப்பம் இல்லை, பிஹெச்டி பண்ணணும்னு நினச்சேன்.
பட் எங்கள் அப்பா ஒரு சின்ன ஒரு ஒரு எக்ஸாம்பிள், அதாவது ஒரு படிப்பினை மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. எப்படின்னா, பிஹெச்டி நீ போ, பிஹெச்டி படிக்கிறது ஒரு பிரச்சனை கிடையாது, நீ ஆல்ரெடி பிஜி முடிச்சிட்ட. ஸோ பை the time நான் வந்து ஸ்லெட்டு, யூஜிசி நெட் எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன் பி பிஜி முடிக்கிறதுக்கு முன்னாலேயே. ஸோ அதனால் எங்கள் அப்பா சொன்னார், நீ வந்து வேலைக்கு அப்ளை பண்ணு, வேலைக்கு அப்ளை பண்ணி முதல்ல போய் பாரு, ஒரு ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கு ஒரு லெக்சரர் ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டன்றதை பாரு அப்படின்னு ஃபஸ்ட்டு என்னை மெட்ராஸ்க்கு கூட்டிகிட்டு போனார். ஸோ அந்த இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, நான் வந்து ஜஸ்ட்டு பிஜி மட்டும் முடிச்சுட்டு ஒரு ஸ்லெட்டு யூஜிசி எல்லாமே லெக்சரருக்கு நான் தகுதி அப்படின்ற எக்ஸாம்ஸ் எல்லாமே நான் முடிச்சிருந்தேன். பட் அதையும் மீறி ஒரு பிஹெச்டி படித்தவங்க பத்து பதினஞ்சு பேப்பர் சப்மிஷன், புக்கு புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கலவரம் ஆயிடுச்சு. ஸோ இவங்களுக்கெல்லாம் கிடைக்காத வேலையாக எனக்கு கிடைக்க போகுது. ஸோ இதையெல்லாம் படித்து தெரிஞ்சு பிஹெச்டி முடிச்சு தென் புக் பப்ளிஷ் பண்ணி பேப்பர் பப்ளிஷ் பண்ணி இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஸோ எனிவேஸ் ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷம் ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நம்மளால் இப்படி படிச்சுட்டே இருக்க முடியாது. எனக்கு ஷார்ட்கட் என்ன, ரெண்டு வருஷத்துல இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாமா, மூணு வருஷத்துக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணலாமா, அப்படி ஒரு ஷார்ட் ரூட் எடுத்து வந்தது தான் இந்த எக்ஸாமுக்கு நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி ஓகே நான் படிக்கிறேன்னு சொன்னேன். ஸோ ஃபஸ்ட்டு படிக்கிறப்ப எனக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. ஃபஸ்ட்டு ஒன்று மீடியம், மீடியம் வந்து தமிழ் மீடியம். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் ஃபுல்லாகவே நமக்கு படிக்கிறது எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். அப்போது நம்ம படிக்கிறப்ப ஒரு ஒரு page current affairs Hindu paper படிக்கிறதே ஒரு சேலஞ்சாக தான் இருக்கும். நம்ம ஒரு ஒரு பேஜ் படிக்கிறதுக்குமே ஒன் ஹவர் ஆகும். ஏன்னா டிக்ஷனரியை திருப்பி திருப்பி நம்ம பெரட்டி பார்த்து அதோடைய அர்த்தம் என்னன்றது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டினியூ பண்ணணும். ஸோ எனக்கு அதனாலேயே எனக்கு ரெண்டு வருஷம் வேஸ்ட் ஆனிச்சு. ரெண்டு வருஷம் நான் வந்து படித்தேன். தென் I first clear என்னோட எக்ஸாம் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் கிளியர் பண்ணது ஐஆர்டிஎஸ்ன்னு சொல்லி ரயில்வே டிராஃபிக் சர்வீஸ் கிளியர் பண்ணேன் ஃபஸ்ட்டு. எங்கள் புதுக்கோட்டையிலேயே நான் ஒரு ஆள் தான் கிளியர் பண்ணேன். அதுலேயும் என்ன சேலஞ்ச் இருந்ததுன்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தோம் கஷ்டப்பட்டு படித்தோன்ற வார்த்தையை சொல்லுவாங்கல்ல, அந்த கஷ்டப்பட்டுன்றதுக்கு நிறைய நிறைய சூழ்நிலைகள் இருக்குது. அது என்ன கஷ்டன்றதே நிறைய பேருக்கு புரியாது. ஜஸ்ட்டு அம்மா அப்பா வந்து பணம் கட்டி படிக்க வைக்கிறாங்க, நம்ம போய் எக்ஸாம் எழுதுகிறோம், ராத்திரி பகலாக உட்காந்து படிக்கிறோம், இது மட்டும் கஷ்டம் கிடையாது. பெண் குழந்தைங்களுக்கு இன்னும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா நான் படிக்கிற அந்த ஸ்டடி சர்க்கிள் புதுக்கோட்டை ஸ்டடி சர்க்கிளில் தான் படித்தேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ என்னை விட சீனியர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. லைக் வந்து மூணு வருஷம் நாலு வருஷம்லாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க அவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு ஒரு டாமினண்ட்டான என்விரான்மெண்ட்டு. ஸ்டடி சர்க்கிளில் புக்கு எடுக்கிறதுக்கு கூட, ஒரு புக்கை எடுத்து லைப்ரரியில் படிக்கிறதுக்கு கூட அவங்க செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க இன்ஃபார்மலாக. அதாவது நாங்கள் தான் ஃபஸ்ட்டு எடுத்து படிப்போம், புதுசாக ஏதாவது நோட்ஸ் வந்து அது எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு, அவங்கக்கிட்ட போணுச்சுன்னா பதினஞ்சு இருபது நாள் வரவே வராது. ஸோ அதெல்லாம் நம்ம கேள்வியே கேட்க முடியாது. அப்படி ஒரு டாமினன்ட் என்விரான்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டடி சர்க்கிளில் நான் படித்தேன். தென் அதுக்கப்புறம் அந்த சீனியர்ஸ் அவங்கெல்லாம் ரொம்ப வ அறிவில் பெரியவங்க, ரொம்ப வந்து நல்ல நாலேஜ் உள்ளவங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவாங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த என்விரான்மெண்ட்டில் ஒரு four years five years prepare பண்ணவங்களுடைய விட நான் எந்த விதத்தில் பெரிய ஆளுன்றது எனக்கு தெரியல. ஸோ ஆட்டோமேட்டிக்லி உங்களோட confidence will come down, confidence வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நான் அந்த எக்ஸாம்லையும் ஃபஸ்ட் டைம் நான் கிளியர் பண்ணுறப்ப எல்லாருக்குமே ஷாக்கு, என்ன திடீர்னு வந்துச்சு, ரெண்டு வருஷம் தான் படித்து கிளியர் பண்ணிடுச்சு, எக்ஸாம் கிளியர் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி என் மேலே ஒரு ஒரு வெறுப்பே இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். ஸோ என் இந்த பெண் குழந்தைங்களுக்கு இதையெல்லாம் கடந்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்பையும் அந்த சூழ்நிலை இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் வந்தால் தான் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ கவிதா வந்து ஒரு ஜஸ்ட்டை படித்து பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்றதுனால வந்து அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி தடைகள் எல்லாம், இந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் கடந்து வரலன்றது அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் நிறைய கடந்து வந்திருக்கும், நீங்களும் நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த எக்ஸாம்ன்றது லைக் ஈஸியாக படித்து பாஸ் பண்ணிடலாம், அது ரொம்ப டாப்பராக இருக்கிறவங்க தான் படித்து பாஸ் பண்ண முடியும், அது ரொம்ப ஆவரேஜாக இருக்கவங்க தான் படித்து பாஸ் பண்ண முடியும். எந்த க்ரைட்டீரியாவுமே கிடையாது. இன்ஜினியரிங் படித்தவங்க பாஸ் பண்ணலாம், இல்லை டிகிரி சாதாரண டிகிரி படித்தவங்க பாஸ் பண்ணலாம், எந்த க்ரைட்டீரியாவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா இது உங்களோட பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணும், உங்களுடைய பொறுமையை சோதிக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதுறீங்க, எக்ஸாம் எழுதுகிறப்போ ஒரு டைம் வந்து நீங்கள் படிக்காமலே சில பேர் போய் எழுதுவாங்க. படிக்காமலே எழுதுறப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஃபெயில் தான் ஆகும். ஃபெயில் ஆனதுக்கப்புறம் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஓகே உங்களுக்கு இது செட் ஆகலை விட்டுரு அப்படின்னு. ஸோ இல்லைன்னா நம்மளே என்ன நினைப்போம், நம்ம நல்லா படிச்சிருக்கோம், என் கிளாஸ்ல எல்லாம் டாப்பராக இருந்திருக்கோம், நம்மளால இந்த எக்ஸாம் ஒரு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியல, நமக்கு இது செட் ஆகாது, நம்ம வேறு வேலைக்கு போயிடலாம், அது நம்ம வேறு ஏதாவது படிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவோம். அது கிடையாது. இந்த எக்ஸாமுக்கு ரொம்ப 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 பொறுமை அவசியம். உங்களுடைய பொறுமையை ரொம்ப சோதிக்கும். ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, மூணு டைம் இல்லை, நாலு டைம், எவ்வளோ வருஷம் ஆனாலும் நீங்கள் கன்சிஸ்டன்ஸாக கன்சிஸ்டன்சி கொடுத்தீங்க, கன்சிஸ்டண்ட்டாக படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து கிராக் பண்ணக்கூடிய எக்ஸாம் தான். இது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்து கிடையாது. உங்களோட கன்சிஸ்டன்சி, உங்களோட ஹார்ட் ஒர்க்கு, உங்களுடைய டிசிப்ளின். காலையில் எழுந்து நம்ம வந்து படிக்கணும்னா அட் எனி காஸ்ட் படிக்கணும். அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும்னா அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும். எங்கள் அப்பா என் கூட எழுந்து உட்காந்துருப்பாரு. நீங்கள் நம்புவீங்களா? எங்கள் அப்பா நீ என் கூட எழுந்து அஞ்சு மணிக்கு உட்காந்து டீ பக்கத்தில் ஒரு ஷாப்பில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவர் பக்கத்துலேயே உட்காந்துருப்பாரு. வித்தவுட் ஹிம் நான் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கவே முடியாது. ஏன்னா இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பேரண்ட்ஸால் எல்லா விதத்துலேயும் ஒரு குழந்தைய புரிஞ்சிக்க முடியும். ஒரு ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு எங்கள் அப்பா வந்து என்னுடைய படிப்பில் இன்வால்வ் ஆனதுக்கு எவ்வளோ ஒரு எக்ஸ்டென்ட் நான் சொல்ல போகிறேன்னா, லைக் எங்கள் அப்பா எனக்கு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் அப்போ யூபிஎஸ்சி கிளியர் பண்ண எக்ஸாம் எழுதுகிறப்ப ஜியாகிரஃபி தான் என்னோடய ஆப்ஷன். அப்போவே எங்கள் அப்பா சொன்னார், ஜியாகிரஃபி உனக்கு செட் ஆகாது, நீ படித்தது தமிழ் லிட்ரேச்சர், உனக்கு இந்த சொசைட்டி, சமூகம், சமூகம் சார்ந்த விஷயங்கள் அந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு உனக்கு நல்லா செட் ஆகும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சோஷியாலஜின்ற ஆப்ஷன் எனக்கு சொன்னார். பட் நான் வந்து ஆஸ் யூஷுவல் நான் கேட்கல, ஒரு சச் அ வியர்ட் சைல்டு.
கேட்கல. இல்லை இல்லை நான் ஜியாகிரஃபி தான் படிப்பேன் அப்படின்னு. ஸோ எகெயின் ஜியாகிரஃபியில் கிளியர் ஆகலை. திருப்பி வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஜியாகிரஃபி, எனக்கு அந்த கான்செப்ட்ஸ் இன்னும் புரியல. ஏன்னா சயின்ஸ் பேக்ரவுண்ட் கிடையாது, ஆர்ட்ஸ் பேக்ரவுண்ட். அப்போ எங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ தூரம் என்னை புரிஞ்சு வச்சிருக்கிறாருன்றது அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஸோ சோஷியாலஜி சோஷியாலஜி எடுத்தேன். First attempt I cleared, first attempt I R T S வாங்கினேன். தென் ஐஆர்டிஎஸ்ல I was settled, happily settled. எனக்கு பெரிய இந்த எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நான் பிறக்கிறப்பே ஐஏஎஸ் ஆகணும், சின்ன வயசுலேருந்தே நான் படித்தேன். நோ, நான் எந்த எந்த ட்ரீமும் காணலை. ஏதோ ஒரு நல்ல எக்ஸாம் எழுதி இல்லை நல்ல வேலையில் இருக்கணும், இந்த அளவுக்கு தான் என்னுடைய ஆசைகள் இருந்தது. It was my father's dream, எங்கள் அப்பாவோடைய ட்ரீம். எங்கள் அப்பா வந்து என் பொண்ணை படிக்க வைக்கணும். ஏன் அது அந்த ஆசை அவருக்கே வந்துச்சு? ஒரு யூ இது குரூப் ஃபோர் எம்ப்ளாயி. அப்பா அவர் நிறைய ஆஃபீஸர்ஸை பார்த்துருப்பாரு. அவர் பார்க்குற அவர் பார்க்குற மாதிரி இருக்கிற ஆளுங்களை பார்க்குறப்போ என் குழந்தைங்களையும் படிக்க வைக்கணுன்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கு. அந்த எண்ணத்துல தான் என் பொண்ணை நான் படிக்க வைப்பேன், நான் கண்டிப்பாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண வைப்பேன்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரொம்ப வியர்ட் சைல்டு, காம்ப்ளிகேட்டட் சைல்டு, எந்த ஆப்ஷன் கொடுத்தாலும் அதை எடுத்துக்காம நான் அதை விட்டுட்டு தான் வருவேன்னு சொல்கிற ஒரு ஆள், ரொம்ப ரொம்ப பேசிக்காக படிக்கிற ஆள், ரொம்ப ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். இதெல்லாம் வச்சுக்கிட்டும் எங்கள் அப்பாவுக்கு ஒரு தைரியம் வந்திருக்குன்னா அதை நம்ம பாராட்டணும் இல்லையா? ஸோ அவர் வந்து எடுத்து கொடுத்த ஆப்ஷன் தான் எனக்கு சோஷியாலஜி. Then I followed. அதுக்கப்புறம் எக்ஸாமும் நான் கிளியர் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு எக்ஸாம் எழுதுகிற இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஓகே, நான் I was settled. I R T S exam pass பண்ணேன். So I R T S railway traffic service நான் வந்து போஸ்டட் அட் பிலாஸ்பூர். பிலாஸ்பூரில் என்னுடைய போஸ்டிங் இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் வந்து நிறைய நக்சல் மூமெண்ட் அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சத்தீஸ்கர், உங்களுக்கு சத்தீஸ்கர்லாம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? சத்தீஸ்கர் எங்கே இருக்குது சொல்லுங்க எல்லாருமே. நீங்கெல்லாம் செலக்ட் ஆன பசங்க, கேட்டால் ஆன்சர் பண்ணணும், இல்லைன்னா தூங்கிடுவீங்க எல்லாம். ம் ஜார்க்கண்ட் பீகார் பக்கத்தில் இருக்கு. சத்தீஸ்கர் எங்க இருந்து வந்தது? எந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கு? என்னம்மா? Central India. Super. Central India, மத்திய பிரதேஷ்லேருந்து பிரிஞ்சது தான் சத்தீஸ்கர். ஸோ சத்தீஸ்கரில் தான் என்னோட ஃபர்ஸ்ட் போஸ்டிங் இருந்தது. அப்போ அந்த நக்சல் அஃபெக்டட் ஏரியான்றதுனால ரொம்ப நக்சல் மூவ்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். லைக் ட்ரெயின் எல்லாம் சம்டைம்ஸ் கவுத்து விட்ருவாங்க. ஸோ அந்த சமயத்தில் நான் நிறைய டைம் வந்து டிஆர்எம் எங்களுடைய சீனியரோட சேர்ந்து அந்த மீட்டிங்லாம் அடிக்கடி நக்சல் பீப்புளோட, நக்சல் மூவ்மெண்ட்டில் இருக்கிறப்ப அவங்களோட போய் நக்சலிஸ்ட்டை போய் பேசுகிற மாதிரி சூழ்நிலைலாம் நிறைய அமைஞ்சிச்சு. வெரி ஃபஸ்ட்டு என்ன ஒரு twenty five twenty six years அந்த ஏஜில் வந்து அவங்களோடலாம் போய் அந்த மீட்டிங்லாம் அட்டன் பண்ண வேண்டியிருந்துச்சு. எங்கள் அப்பா திருப்பி வந்து பயந்துட்டார். ஸோ இது இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீ வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்ற காரணத்தினால திருப்பி எழுத சொன்னார். It was my father's dream at every stage, every stage. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் எங்கள் அப்பாவுடைய தூண்டுதல் இல்லாமல் என்னுடைய என்னோட பாதையை வந்து அவர் தான் வடிவமைச்சார். இது ஏன் சொல்கிறேன்னா, லைக் வந்து குழந்தைங்களுக்கு ஆர் இளைஞர்களுக்கு ரொம்ப வேகமாக ஓட தெரியும், ரொம்ப வேகமாக ஓட தெரியும். பெரியவங்களுக்கு அவ்வளோ ஓ வேகமாக ஓட தெரியாது. பட் பாதை யாருக்கு தெரியும்?
பெரியவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இளைஞர்களுக்கு அந்த வேகத்தை வந்து ரெகுலேட் பண்ணி அந்த பாதையை வடிவமைச்சு கொடுக்கறதுக்கு தான் வந்து பெரியவங்க தேவை. ஸோ இந்த பேரண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற சொசைட்டி, அது உங்களுக்கு குருவாக இருக்கிறவங்க, அவங்க சொல்கிற விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். மேபி உங்களுக்கு அது புரியாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இந்த ஏஜில் நீங்கள் என்ன சொன்னாலும், நாங்கள் இப்போ வந்து செல்ஃபோன் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், காலையில் எழுந்திருக்கணும், பெரியவங்களை மதிக்கணும், வேல்யூஸை ஃபாலோ பண்ணணும், நமக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியாது. ஏன்னா அதோடைய அதனுடைய விஷன் உங்களுக்கு கிடையாது. இப்போ நான் இங்கேருந்து அந்த இடத்த பார்க்குறதுக்கும் மேடையிலேருந்து அந்த இடத்த பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்? எனக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு டிஸ்டன்ஸ்க்கு தான் அதனுடைய விசிபிலிட்டி இருக்குது. பட் மேடையில் அவங்க உட்காந்துருக்கவங்களுக்கு அந்த எண்டு வரைக்கும் தெரியும். The same way நம்ம வந்து குழந்தைங்க இருக்கிறப்ப இந்த இடம் வரைக்கும் தான் உங்களுடைய வாழ்க்கையுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும், ஆர் வாழ்க்கையுடைய விஷயங்கள் என்னன்றது உங்களுக்கு புரியும். பட் விஷனரி யார் அப்படின்னா பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸு உங்களை விட மேலே, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை விட மேலே இருக்கிறவங்க, அவங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும். இன்னும் நிறைய மேடையில் இருக்கிறதுனால, உங்களை விட வயசில் மூத்து இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ இந்த ட்ரீம் வந்து உங்களோடதை விட உங்கள் பேரண்ட்ஸோடதாக இருந்துச்சுன்னா I would be so happy. ஏன்னா அவங்களுக்கு எப்படி உங்களை வடிவமைக்கணும், எந்த ஸ்டேஜில் உங்களை தடுத்து நிறுத்தணும், எந்த ஸ்டேஜில் உங்களை வந்து சரி பண்ணணும், ஆர் வந்து என்னென்ன தேவைப்படுதோ, கரெக்ஷன்ஸ் தேவைப்படுதோ, அந்த கரெக்ஷன்ஸ் வந்து உங்கள் பேரண்ட்ஸால் கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஸோ உங்கள் பேரண்ட்ஸோட பேச்சை கேளுங்க.